புரணிப் பேச்சு. மாலை ஆறு மணிக்கு மேல் களைத்து வீட்டுக்கு வந்த கணவன் ராமசேஷனிடம் அலுத்துக் கொண்டாள் கார்த்தியாயினி. ஏங்க இந்த வீடே நமக்கு வேண்டாங்க. ஏற்கனவே களைப்பாயிருந்த ராமசேஷனுக்கு கோபம் பொத்துக் கொண்டு வந்தது. அங்கும் இங்கும் அலைந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கழித்து கம்பெனிக்கு அருகிலேயே வாடகைக்கு பிடித்து அப்பாடி என உட்கார்ந்த வீடு. இந்த இடத்தில் அன்றாட வேலைக்கு போவோரும் மாதா மாதம் சம்பளம் வாங்கும் ஊழியர்களும் இருக்கின்றார்கள். இவனும் ஓர் அறையில் தங்கி ஐந்து வருடம் தற்காலிக ஊழியனாய் வேலை செய்து இப்பொழுதுதான் இந்த கம்பெனியில் நிரந்தர அலுவலக கணக்கானாய் சேர்க்கப்பட்டு ஊருக்கு சென்று உறவினர் பெண்ணை மணமுடித்து இங்கு குடிவந்து ஒரு வருஷம் முடிவதற்குள் இவள் இப்படிச் சொன்னால் யாருக்குத்தான் கோபம் வராது? இருந்தாலும் கார்த்தியாயினி ஐந்து மாத கர்ப்பிணி கர்ப்பமாயிருப்பதால் கோபத்தை வெளிக்காட்டாமல் மேலுக்கு சிரித்தவாறு, என்ன ஆச்சு கார்த்தி? இப்பதான் கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வீடு பிடிச்சு வந்து உட்கார்ந்தோம். அதுக்குள்ள இப்படி சொன்னா எப்படி? அதுக்கில்லைங்க, இங்க பொண்ணுங்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்காங்க. அடுத்த வார்த்தையை எடுக்கும் முன் ஏன் கார்த்தியாயினி இப்படி சொல்ற? ஏன் அனாவசியமா அவங்களை குறை சொல்ற? ஐயையோ நான் அதை சொல்ல வரலி வர வரலீங்க. ஒவ்வொருத்தரும் நேரில் பார்த்தா நல்லா பேசிக்கிறாங்க. ஆனால் அந்த பக்கம் நகர்ந்துட்டா பொம்பளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரணி பேசிக்கிட்டே இருக்காங்க. அதான் இழுத்தாள். இந்த உலகத்தில் யார் புரணி பேசலை? ஏன் நான் நான் நானும் நீயும் கூட ஏதோ ஒரு கட்டத்தில் புரணி பேசித்தான் இருப்போம். அதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? அவங்க என்னமோ பேசிட்டு போகிறாங்க. நீ பாட்டுக்கு வீட்டில் இருக்க வேண்டித்தானே? அவசரப்படாதீங்க, நான் யாரையும் குறை சொல்லலை. இந்த பக்கத்து வீட்டு அம்மா என்கிட்ட வந்து அடுத்த வீட்டு அம்மாவை பற்றி குறை சொல்கிறது, அடுத்த வீட்டு அம்மா இந்த பக்கத்து வீட்டு அம்மாவை பற்றி குறை சொல்கிறது, அப்புறம் நீ என்ன சொல்கிற, நான் சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு கேட்கறது எனக்கு பயமாக இருக்குது. நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா இதை அடுத்த வீட்டில் இல்லை அக்கம் பக்கம் சொல்லி நமக்கு விரோதத்தை கொண்டு வந்துருவாங்களோன்னு பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சும்மா யாராவது ஒருத்தர் வந்து காப்பி பொடி இருக்கா, எண்ணெய் இருந்தால் கொஞ்சம் கொடு இப்படின்னு நச்சிக்கிட்டே இருக்காங்க.
கொஞ்சம் சத்தமாகவே சிரித்தான் கார்த்தியாயினி. நீ நம்ம ஊரு பட்டிக்காட்டுல பிறந்து வளர்ந்திருக்கி வளர்ந்திருக்கியே. நான் நம்ம ஊரை விட்டு எங்கப்பா காலங்காத்தால இங்கே வந்துட்டேன். இதெல்லாம் இங்கே சகஜம். ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன் நம்ம சொந்தத்தில் மட்டும் இந்த பழக்கம் இல்லையா? அட்ஜஸ்ட் பண்ணித்தான் போகணும். கொடுக்கல் வாங்கல் எல்லா இடத்துலையும் இருக்கு. இருந்தா கொடு, இல்லைனா இல்லைன்னு சொல்லிடு, அவ்வளவுதானே. என்னமோ போங்க. அலுத்துக்கொண்டே இரவு சமையல் செய்ய சமையலறைக்கு சென்றாள். அவள் போனதும் ஒரு பெருமூச்சை வெளியிட்ட ராமசேஷன், அப்பப்பா, ஒரு இடத்துல வசிக்கணும்னா எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு வேண்டியிருக்குது மனதுக்குள் நினைத்து கொண்டிருந்தவன் வாசலில் யாரோ நிற்கும் அரவம் கண்டவுடன் பார்வையை தூக்கினான். நான்கைந்து இளைஞர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். வணக்கம், நாங்கள் இந்த ஏரியாவிலே நற்பணி இயக்கம்னு ஒன்று வச்சு நடத்திக்கிட்டு வரோம். வருஷா வருஷம் இந்த ஏரியாவிலே விளையாட்டு போட்டி, கலை நிகழ்ச்சி எல்லாம் நடத்திக்கிட்டு வர்றோம். அடுத்து என்ன கேட்பார்கள் என்பதை உணர்ந்திருந்த ராமசேஷன், என்னால் நூறு ரூபாய் தான் கொடுக்க முடியும். அதுவும் அடுத்த வாரம்தான். என்ன சொல்கிறீங்க? இவன் இப்படி பட்டென்று போட்டு உடைப்பான் என்று எதிர்பார்க்காதவர்கள் சரி என்று சொல்வதா இல்லை என்று சொல்வதா என்று தடுமாறினார்கள். இறுதியாக, சரி, ரசீது இப்பயே போடல போட்டுடலாமா சார்? இல்லை இழுக்கவும் வேண்டாம். வேண்டாம், நான் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன். அதற்கு அடுத்த வாரம் அவர்கள் தெருவில் கோயில் திருவிழா என்று மற்றொரு கோஷ்டி வரவும் அவர்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டியது வேண்டியிருந்தது. அடுத்ததாக வேறொரு குழு மற்றொரு தெய்வத்துக்கு விழா எடுக்க வாசலுக்கு வர கொஞ்சம் கோபமானான். அதற்குள் கார்த்தியாயினி கணவனது கோபத்தை எப்படியோ உணர்ந்து கொண்டவள் சட்டென்று உள்ளே சென்று பணம் கொண்டு வந்து கொடுத்து ரசீதை வாங்கிச் சென்றாள். உண்மையிலேயே இந்த பணம் எல்லாம் இதுக்குதானா? அவனின் கேள்வியை எதிர்கொண்ட கார்த்தியாயினி, அதனால் என்னங்க, தெய்வத்து பேரை சொல்கிறாங்க, நாம் என்ன செய்ய முடியும்? இவனுக்கே இப்பொழுதே இந்த ஏரியாவில் இருக்க மனக்கசப்பாக இருந்தது. சீக்கிரம் வேறு இடத்துக்கு மாறிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். அலுவலகத்தில் நிறைய பேரிடம் சொல்லியிருந்தான்.
அன்று ஞாயிற்றுக்கிழமை. மெதுவாக எழலாமென்று படுத்திருந்தார்கள் இருவரும். கதவைத் தட்டும் சத்தம் கேட்டவுடன் யார் இது இந்த நேரத்தில்? சலிப்புடன் கதவைத் திறந்தான். வெளியே நான்கைந்து பெண்கள் நின்று கொண்டிருக்கவும் சட்டென வாங்க வாங்க அழைத்து விட்டு சட்டென உள்ளே சென்று சட்டையை அணிந்து கொண்டான். அதற்குள் சத்தம் கேட்டு வெளியே வந்த கார்த்தியாயனி அக்கம் பக்கம் இருக்கும் வீட்டுப் பெண்கள் ஒன்றாய் வந்திருப்பதை பார்த்து ஆச்சரியத்துடன் வாங்கக்கா என்று சொன்னவள் அவர்களை உட்கார சொன்னாள். அதெல்லாம் வேண்டாம் கார்த்தியாயினி, உனக்கு நாங்க எல்லாம் மசக்கை சாப்பாடு செஞ்சு போடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். ஆளுக்கு ஒரு வீட்டில் இருந்து கலவை சாதம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம் வந்துடுவோம். ஸ்வீட்டுக்கு ரெண்டு வீட்டில் ஏற்பாடு பண்ண போயிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு எங்காவது கிளம்பிடக்கூடாது. இதை சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். ஒன்பது மணிக்குள்ளே வந்துடுவோம். இரண்டு பேரும் வீட்டில் எதுவும் செய்ய வேண்டாம்.
புரிஞ்சுதா? சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். ஆச்சரியத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தார்கள் ராமசேஷனும் கார்த்தியாயினியும். காலை மதியம் அவர்கள் வீட்டில் அக்கம் அக்கம்பக்கத்து வீட்டு சாப்பாடும் ஸ்வீட்டும் சாப்பிட்டார்கள். இவர்கள் இருவரும் வந்தவர்களை வெறும் கையில் அனுப்பாமல் அவர்களுக்கு காபி பலகாரம் கொடுத்து கையில் ஒரு ஜாக்கெட் துணியையும் கொடுத்து கௌரவமாய் அனுப்பி வைத்தார்கள். இதற்காக ராமசேஷன் நேரத்திலே கடை வீதிக்கு கிளம்பி கடை கடையாய் ஏறி துணிகளை வாங்கி வந்திருந்தான். இப்போதெல்லாம் கார்த்தியாயினியும் ராமசேஷனும் வீடு மாறுவதைப் பற்றி யோசிப்பதில்லை. அவர்களும் எல்லா நல்லது கெட்டதுகளிலும் கலந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். கார்த்தியாயினி பிரசவம் முடிந்து கையில் குழந்தையுடன் வரும் வரை ராமசேஷன் சகோதரனாய் பார்த்து கொண்டார்கள் அக்கம்பக்கத்து பெண்கள். இவர்களில் புரணி பேச்சு கார்த்தியாயினிக்கு இப்போதெல்லாம் சாதாரணமாய் போய்.